ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். எம்பெருமான் அப்பூதி நாயனார் திங்களூர் என்ற ஊரில் வேதியர் குலத்தில் திரு அவதாரம் செய்தவர். அவர் களவு, பொய்க்காமம், கோபம் முதலான குற்றங்கள் இல்லாத இல்லற வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். அவர் சிவபெருமான் மீதும் அவருடைய அடியார் மீதும் மிகுந்த காதல் கொண்டு தொண்டு செய்து வந்தார். மேலும் அவர் திருநாவுக்கரசு சுவாமிகளின் அற்புதங்களைக் கேட்டு அவரை பார்க்காமலேயே அவர் மீது காதல் கொண்டார். அவரை குருநாதராக ஏற்றுக்கொண்டார். அவர் மீது வைத்த காதலாலே எல்லாவற்றிற்கும் திருநாவுக்கரசு என்ற திருநாமமே வைத்தார். அவருக்கு இரண்டு மகன்கள். மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு. திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசு அன்ன சத்திரம், திருநாவுக்கரசு பாடசாலை. ஒருமுறை திருநாவுக்கரசர் திங்களூருக்கு எழுந்தருள் செய்கிறார். அப்பூதி நாயனார் செய்கின்ற தொண்டை கண்டு வியப்புற்றார். அவரை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவரைக் கண்டார். இருவரும் வணங்கினர். ஆனால் வந்திருப்பது நம்முடைய குருநாதர் திருநாவுக்கரசர் என்று அவருக்கு தெரியாது. அப்போது திருநாவுக்கரசர், இந்த தொண்டிலெல்லாம் உன்னுடைய பெயர் எழுதாமல் வேறு ஒருவர் பெயர் எழுதியிருக்கிறாயே என்று கேட்டார். கல்லில் கட்டி கடலில் விட்டபோதும் மிதந்து வந்தவர். பெருமையை தெரியாதவங்க இந்த உலகத்துல யாருனா இருக்காங்களா? இப்படி திருவேடத்தோட இருக்கீங்களே, நீங்க யாரு சொல்லுங்க? உடனே சூலையினால் ஆட்கொண்ட திருநாவுக்கரசர் அடியேன்தான் என்று கூறினார். உடனே அப்போது கைகளால் வணங்கி கண்ணால் கண் அருவி பொழிந்து உடம்பெல்லாம் ரோமங்கள் புலர்க்க தரையின் மிசை விழுந்து வணங்கினார். சந்தோஷத்தில் ஆடினார், பாடினார். மனைவி மக்கள் சுற்றம் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அவரை வணங்கினார். மேலும் அவரை தன்னுடைய இல்லத்துக்கு எழுந்தருள் செய்து திருமுது ஏற்றுக்கொள்ளும்படி விண்ணப்பம் செய்தார். திருநாவுக்கரசுரம் அப்பூதி நாயனாரின் இல்லத்திற்கு எழுந்தருள் செய்தார். அவருக்கு பாத பூஜை செய்து அந்த நீரை தன்னுடைய இல்லத்திற்கு முழுதும் தெளித்தார். உள்ளும் பருகினார். திருநாவுக்கரசர் ஆலயம் சென்று வணங்கி வந்து திருமுது ஏற்கிறேன் என்று கூறி சென்றார். அப்பூதி நாயனாரின் மகனான மூத்த திருநாவுக்கரசு சாப்பிடுவதற்காக வாழை இலை பறிக்க சென்றார். அப்போது அவனை ஒரு நாகம் தீண்டி இறந்து விடுகிறான். அவனை மறைத்து திருநாவுக்கரசருக்கு திரு அமுது படைக்கின்றனர். உடனே திருநாவுக்கரசர் அப்பூதி நாயனாரை நோக்கி, எங்கே உங்களது மூத்த மகன், அவனை காட்டுங்கள் என்று கேட்டார். அவன் இறந்துவிட்டதை கூறினார். உடனே காட்டுங்கள் என்று கூறி ஒன்று கொலாம் என்ற திருமுறையை பாடி மீண்டும் உயிர் பெற செய்தார். அனைவருக்கும் திருநீறு சாற்றினார். திரு அமுது ஏற்றுக்கொண்டார்.